பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்பால் வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட எலியா சாறிபாத்துக்கு ஏன் போனான் என்பதை குறித்து நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். சாறிபாத்துக்கு ஆண்டவரே போக சொல்லுகிறார். அவன் இந்த உலகத்திலே வாடுகிற பொழுது ஆண்டவர் அவனை தெரிந்தெடுத்தார். அவனுடைய ஊர் திஸ்பிய என்று எழுதியிருக்கிறது. திஸ்பியனாகிய எலியா ஒரு வார்த்தை சொன்னான், மூன்று ஆண்டு காலம் மழை பெய்யாமல் போயிற்று. பிறகு அவன் கேரீத் ஆத்தங்கரைக்கு சென்றான். அங்கே காகத்துக்கு கட்டளையிட்டு அங்கே அவன் போஷிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் அவன் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உண்டாக வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவரோடு தொடர்பு கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனோடு தொடர்பு கொண்டால் அவர் நம்மிடத்தில் பேசுவார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரோடு கூட தொடர்பு கொள்ளுகிறவர்களாக இருந்தால் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்மை குறித்து ஒரு சித்தம் அவருக்கு உண்டு. அதை நிறைவேற்றுவதற்காக அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், நம்மை வழிநடத்துவார். ஆண்டவர் தேற்றுவார். இது முக்கியமானது ஒரு சம்பவம். அவனை என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சீதோனுக்கு அடுத்த சாறிபாத்துக்கு போ என்று சொல்லுகிறார். சாறிபாத் ஊர் இஸ்ரவேல் மக்கள், இஸ்ரவேல் தேசத்து சேர்ந்த ஊர் அல்ல. அது இஸ் இஸ்ரவேலர் அல்லாத சீதோன் என்பதும் அது ஒரு துறைமுக பட்டணம். அதை தாண்டி நீ சா சீதோனுக்கு அடுத்த சாறிபாத்துக்கு போ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு அவன் கீழ்ப்படிந்தான் கீழ்ப்படிந்தான் அடங்கியிருந்தான் என்றும் சொல்ல வேண்டும். பஞ்சகாலத்திலே அவன் போஷிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் உடனடியாக அவன் போய்விட்டான். ஒரு தேசம் எங்கும் பஞ்சம் உண்டாயிற்று. அவர்கள் எல்லாம் ஆண்டவரை, பிதாவாகிய தேவனை, யெகோவா தேவனை விட்டு விலகிவிட்டார்கள். ஆகவே பஞ்சம் அதிகமானதினாலே இவனை சிறப்பு இடத்திற்கு அவர் அனுப்புகிறார். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் முன்குறிக்கப்பட்டதான நீங்கள் தேவனால் போஷிக்கப்பட வேண்டும், முன்குறிக்கப்பட வேண்டும் என்றால் எலியாவை போல அடங்கி இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அவர் உங்களை திருப்தியாய் நடத்துவார், சிறப்பு இடத்திற்கு கொண்டு போவார். மறந்துவிடக்கூடாது. ஆகவே பிரியமானவர்களே, அவர் அதை செய்வார். அதன் பின்பு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் அவனை போஷிக்கிறார். அவ அந்த விதவையானவள் பாருங்கள், கணவனை இழந்து ஒரே ஒரு மகன், அவனை என பாருங்கள், அவனும் நானும் சாகலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். அதற்காக ரெண்டு விறகுகள், ஒரு சில விறகுகளை மட்டுமே நான் சேகரிக்க வந்தேன். கலயத்தில் எண்ணெய் குறைவாக இருக்கிறது, மாவும் குறைவாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் செத்து போகலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம் என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்து அவள் தன்னை தாழ்த்துகிறாள். ஆனாலும் அவன் சொல்லுகிறான், கொஞ்சம் தண்ணீர் குடிக்க கொடு என்று கேட்கிறான். பஞ்ச காலத்திலே தண்ணீரும் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனாலும் அவள் எடுத்து வரப்போனாள். கீழ்ப்படிந்ததான அந்த விதவை ஊழியக்காரன் என்று நினைத்து அவள் முற்றிலும் கீழ்ப்படுகிறாள். அவள் போகும் பொழுதே அப்படியே, நீ ஒரு அடையை சுட்டு, சின்ன அடையை சுட்டு எனக்கு முதல்ல கொண்டு வா என்கிறான். அதற்கும் அவள் கீழ்ப்படுகிறாள், அடங்கி இருக்கிறாள். அது அந்தப்படியே அவள் செய்கிறாள். பஞ்சகாலம் முழுவதும் மிக அற்புதமாக அவர்கள் போஷிக்கப்படுவதற்கு தேவையான நல்ல அருமையானவர்களே, தேவையான அளவுக்கு எண்ணெயும் மாவும் வந்து கொண்டே இருந்தது. அப்போது அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் அந்த நாட்களிலே உலகமெங்கும் அந்த பகுதி முழுவதும் பஞ்சமாக இருந்தாலும் தன்னுடைய ஊழியக்காரனை நேசிக்கிற ஆண்டவர், அதை மறக்கக்கூடாது. ஊழியக்காரனும் அனுதினமும் ஆண்டவரோடு பேசுகிறதுனாலே ஆண்டவர் அவனை அனுதினமும் அற்புதமாய் போஷித்தார். போஷித்து அந்த அவனை நம்பியிருந்ததான, அவனுக்கு கீழ்ப்படிந்த, அவனுக்கு அடங்கியதான அந்த குடும்பத்தையும் கர்த்தர் அற்புதமாக போஷித்தார். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படியெல்லாமோ வாழக்கூடும். சபைக்கு கர்த்தர் செல்லும்படியாய் கட்டளையிட்டால் இந்த நாளிலே அநேகர் போவதில்லை. காரணம், நாங்கள் இணையத்தில் பார்த்து கொள்ளுகிறோம், ஆனால் தூங்கிவிடுகிறார்கள். அப்படியே இணையத்தில் பார்த்தாலும் செல்போனிலே தங்கள் மனதுக்கு பிடித்ததான ஒரு நபர் ஏதோ ஒன்று, அது கிறிஸ்தவ புரோகிராமோ அல்லது வேறு எந்த புரோகிராமோ இருந்தாலும் சரி, அதை குறித்து அவர்கள் நினைப்பதில்லை. ஏதோ மனதுக்கு பிடித்ததை பார்க்கிறார்கள், மனதுக்கு பிடித்ததை உண்கிறார்கள். மனது விருப்பத்தின்படியே இந்த ஃபோனிலே காட்சிகளை பார்ப்பது மட்டுமல்ல, பிறரிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவனுக்கும் விசுவாசிக்கும் உள்ள தொடர்பானது துண்டிக்கப்படுகிறது. ஆகவே இந்த துண்டிக்கப்படுகிறதுனாலே அவர்கள், அருமையானவர்களே, துண்டிக்கப்படுகிறதுனாலே பஞ்சகாலத்திலே பட்டினியாய் கிடக்கிறார்கள். போஷிக்கப்படுவதற்கு கஷ்டப்பட வேண்டிய நிலை வருகிறது. சாலமோன் ராஜாவிடத்திலே ஒரு பெண் அப்படித்தான் சொன்னார், என் குழந்தையை வெட்டி சாப்பிட்டாயிற்று, ஆனால் உன் குழந்தையை குடு என்று கேட்டால் அவள் தர மறுக்கிறாள் என்று சொல்லுகிறார். ஆகவே அருமையானவர்களே, நாட்களிலே ஆண்டவருடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பேசுகிறதை மனிதன் உணர வேண்டும். விசுவாச பிள்ளைகள் கீழ்ப்படி உணர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். வேத வசனத்தை ஒழுங்காக வாசிக்க வேண்டும். ஏனோதானோ என்று வாசிக்காதபடி பயபக்தியோடு வாசிக்க வேண்டும். சிலர் பல சிலர் தங்களுக்கு இருக்கிற பலத்தின்படி முழங்கால் படியிட்டு வாசிப்பார்கள். சிலர் உபவாசித்து வாசிப்பார்கள். இது கர்த்தருடைய வார்த்தை, நான் இதை என் விருப்பத்தின்படி நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி பயபக்தியோடு வாசிப்பார்கள். கர்த்தர் அந்த வசனத்தின் மூலமாக அவர்களோடு பேசுவார். ஆகவே ஆண்டவர் உங்களை நடத்த ஒப்பு கொடுக்க வேண்டும். எலியா மிகவும் சிரமத்தின் மத்தியிலே இருக்கிறார். ஆனால் எலியாவின் உயிரை வேட்டையாடுவதற்கு ஆகாப் ராஜா திட்டமிடுகிறான். ஆனால் ஆகாப் அரசனுக்கும் அவனுடைய போர் வீரர்களுக்கும் எலியாவை கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த உலகத்திலே கொடிய சாத்தான் இப்படித்தான் உங்களை கொள்ளையிட, உங்களை நஷ்டப்படுத்த, உங்களை அழிப்பதற்கு, உங்களுடைய நல்ல காரியங்களை எல்லாம் துர்க்காரியங்களாக மாற்றி அழிப்பதற்காக அவன் ஆயத்தப்படுத்தப்பட்ட சிங்கத்தை போல ப பசி பசிக்கு தாகத்துக்கு இருக்கிற சிங்கத்தை போல சுற்றி சுற்றி வருகிறான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் வெட்கப்படுத்துவதில்லை, கைவிடுவதில்லை. தினசரி அதிகாலையிலே எழும்பி கர்த்தருக்கு முதலிடம் செலுத்தி அவரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடி புகழ்ந்து அவருக்கு விண்ணப்பங்களையும் மற்ற காரியங்களை செலுத்துகிற மக்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்குவார். அதை போல நெருக்கங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது இப்படி மறைமுகமாக போஷிப்பார். ஆகவே இந்த இடத்திலே அருமையானவர்களே, சாரிபாத் ஊர் என்பது அது இஸ்ரவேல் மக்கள் வாழாத புறஜாதியார் வாழக்கூடிய ஒரு ஊர். அங்கே கர்த்தர் அனுப்புகிறார். அதுவும் ஒரு விதவை வீட்டிற்கு அனுப்புகிறார். அங்கும் ஒன்றும் இல்லாத நிலையிலே கர்த்தர் அனுப்பினாலும் அங்கே பாருங்கள், ஊழியக்காரர் மட்டும் போஷிக்கவில்லை, போஷிக்கப்படவில்லை. அங்கே அந்த ஏழை விதவையும் அவருடைய மகனும் போஷிக்கப்படுகிறார்கள். அவர்களால் வாழ முடிந்தது. பின்பு திடீரென்று ஒரு நாள் அருமையானவர்களே, அங்கே அந்த அந்த விதவைக்கு இருந்த ஒரே மகன் அவன் திடீரென்று வியாதிப்பட்டான். எதனால் வந்ததென்று தெரியவில்லை. ஆனால் அவன் சுவாசம் போகும் மட்டும் அந்த நோய் அதிகரித்தது என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அவன் சுவாசம் போகும் மட்டும் அந்த நோய் அதிகரித்தது என்று எழுதியிருக்கு. எவ்வளவு வேதனையான காரியம். நானோ என் கணவனை இழந்தேன், கஷ்டப்பட்டேன். ஏதோ இந்த மனிதன் வந்தார் என்று சொல்லி அவருக்கு நான் கீழ்ப்படிந்தேன். இவன் கர்த்தருடைய மனிதன் என்று நினைத்து நான் அடங்கி அவருக்கு இருந்தேன். ஆனால் நான் பெற்றெடுத்த என் மகன் சுவாசம் போ போகிறதை என் கண் காண்கிறது என்று சொல்லி மிகவும் அவள் மனவேதனைப்படுகிறாள். அருமையானவர்களே, பெற்ற பிள்ளையை தன் கண் முன்னாகவே அவள் சாக கொடுக்கிறாள். அவள் வந்து ஊழியக்காரனிடம் மிகவும் வேதனைப்படுகிறாள். நான் நீர் யார், எனக்கும் உமக்கும் என்ன என்று சொல்லிதான் அவள் கேட்கிறாள். என்ன நடந்தது சொல் என்று சொல்லும் பொழுது அவள் சொல்லுகிறார். அப்பொழுது நீ அவனை என்னிடத்தில் தா என்று சொன்னவுடனே அவனை கொண்டு அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட மேல் வீட்டறையிலே கொண்டு போய் கிடத்துகிறார். பாருங்கள், அவள் ஒரு விதவை, ஆனாலும் ஊழியக்காரனுக்கு மேல் வீட்டறையை தங்குவதற்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்ததான நல்ல பெண், ஒரு விதவை, அவ்வளவு மரியாதை செய்திருக்கிறார். அவன் முறைப்படி அவன் மேலே விழுந்து மூன்று தூரம் அவன் மேலே படுத்து எழுந்து ஆண்டவரை நோக்கி மன அவன் ஜெபம் பண்ணினான். ஊழியக்காரன் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மட்டுமே நூறு சதவீதம் நம்பியிருக்கக்கூடியவன். கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்பினார். அவனுடைய ஆத்துமா உயிரோடு எழுந்தது. அருமையானவர்களே, இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே இளைய குமாரனை பார்த்து தகப்பன் சொல்லுகிறான், இவன் என் குமாரனாகிய இவன் மரித்தான், இப்பொழுதோ உயிர்த்தான் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே ஆண்டவரிடத்திலே வரும்பொழுதெல்லாம் நாம் மறுரூபமாக்கப்படுகிறோம். நமக்கு புதிய கிருபைகளை தருகிறார். அது மாத்திரமல்ல, ஒருவன் ரட்சிக்கப்படும் பொழுது பழைய வாழ்க்கை போய்விடுகிறது, அது களையப்படுகிறது. அதன் பின்பு அவனுக்கு புதிய வாழ்க்கை கொடுக்கப்படுகிறது. அதுதான் இதற்குரிய அடையாளம். நாம் இவ்வுலக வாழ்க்கைக்கு நாம் மறிக்கப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையானது லௌகீகம் நிறைந்தது. அந்த லௌகீகத்தை நாம் வெல்ல வேண்டும். இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்ப வேண்டும் என்று பேதுரு சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவேளை இயேசுவிடம் வருவதற்கு முன்பு பலவிதமான கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாக இருந்திருப்போம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவ ஆண்டவரிடத்திலே நெருங்கும் பொழுது, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தப்படும் பொழுது, நம்மிலே காணப்படக்கூடிய அந்த கொலோசெயரில் எழுதியிருக்கிறபடி எல்லாவற்றையும் களைந்து போட்டு புதிய மனிதனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வெளித்தோற்றத்தின் சில கிரியைகள் இருக்கும், உள்தோற்றத்தின் உள்ளே இருக்கக்கூடிய சில அவமானங்கள் இருக்கும்.
யாருக்கு தெரியாத சில கிரியைகள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் என்பதை நாம் அறிவோம். அப்பொழுது அங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு நாம் செல்ல முடியாது. ஆகவே இவனை புதிய மனிதனாக கர்த்தர் மாற்றுகிறார். இவனை புதிய ம புதிய ஜீவன் இவனுக்குள்ளே வருகிறது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது என்று சொல்லி யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே அவன் மரித்தது பின்பு உயிர்த்தது அந்த மனிதனுக்கு நல்லது. இடைப்பட்ட நேரத்தில் இவள் ஒரு வார்த்தை சொல்லுகிறாள். இந்த விதவையானவள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அதே பதினேழாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலாம் வசனத்திலே, என் அக்கிரமத்தை ஏன் நினைக்க பண்ணுகிறீர் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இவளுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான அக்கிரமங்கள் இருந்தது. அக்கிரம் கிரமம் என்றால் ஒழுங்கு, அக்கிரமம் என்றால் ஒழுங்கில்லாத வாழ்க்கை. இவளுடைய கணவன் எதற்காக இறந்தார் என்று அங்கே எழுதப்படவில்லை. ஆனால் என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணினீர். ஆம், ஊழியக்காரன் உன் வீட்டு வாசலிலே வந்தால் அல்லது நீ கர்த்தருடைய வீடாகிய ஜெப வீடு ஆலயத்திற்கு வந்தால் உன்னுடைய அக்கிரமத்தை கர்த்தர் உணர்த்தி மன்னிப்பு கொடுப்பார். நிச்சயமாக மன்னிப்பு கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஆகவே பிரியமானவர்களே, அந்த அக்கிரமம் நீங்க வேண்டும். அதான் அங்கே எழுதியிருக்கிறது பைபிளில். அங்கே வாசிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் அதுதான். ஆலயத்திலே அவனவன் தன்னை தான் நிதானித்து அறிந்து சோதிக்க கடவன். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் கர்த்தர் எனக்கு செவிவிடார். நீ அக்கிரமத்திலே சிக்கினாலும் கூட சிக்கினவனாயிருக்கலாம், அல்லது அந்த சிந்தையோடு ஆலயத்திலே வந்தாலும் உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். இப்படிப்பட்ட அக்கிரமம் உண்டு. அதைத்தான் ஏசாயா சொல்லுகிறான். உபவாசத்தினுடைய ஒரு பகுதி அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் என்று சொல்லுகிறான். இவள் கஷ்டப்பட்டு சாவதற்கு ஆயத்தமாய் இருந்த நிலவரத்திலே அங்கே அவள் செய்த அக்கிரமத்தை ஆவியானவர் இந்த துன்பமான நேரத்திலே நினைவூட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட கஷ்டங்கள் வந்தால், கவ வேதனை வந்தால், ஆண்டவரே நான் என்ன பாவம் செய்திருந்தாலும் என்னை மன்னித்தருளும் என்று சொல்லி நாம் கேட்போம். அதை போலதான் அவள் ஊழியக்காரனிடத்திலே போராடுகிறாள். என் அக்கிரமத்தை நினைக்கவா, நினைத்து பார்க்கவா நீர், அவன் ஒரு ஊழியக்காரன், அவன் ஒரு தீர்க்கதரிசி, வலிமை வாய்ந்த தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டிலே. ஆனால் சரியாக ஆண்டவர் அவள் மூலமாக நினை என் அக்கிரமத்தை நினைக்கவா என்று சொல்லி இப்பொழுது புதிய வாழ்க்கை மகனுக்கு மட்டுமல்ல அவளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். அருமையானவர்களே, இந்த அக்கிரம நம்மை நமக்கு ஏசாயா ஐம்பத்தெட்டு ஆறிலே அதுதான் எழுதியிருக்கிறது. அக்கிரமத்தின் கட்டை அவிழ்க்க வேண்டும். நாம் என்னென்ன அக்கிரமங்கள் செய்திருக்கிறோம் என்பதை நமக்கு தெரியாது. ஆனால் உபவாசம் பண்ணி ஜெபித்தால் ஆண்டவர் சொல்லுவார், இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் எல்லாம் உன்னை கட்டி வைத்திருக்கிறது. ஆம், அன்பின் கயிறுகளால் கட்டப்பட்டவர்களும் உண்டு, அதே நேரத்திலே அக்கிரமத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டவர்களும் உண்டு. அந்த அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்க வேண்டும். அதை கீழே அதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்வதும் நெருக்கப்பட்டு இருக்கிற எல்லா எல்லா எல்லாரையும் விடுதலையாக்கி விடுவிக்கிறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதுமே அல்லாமல் என்று எழுதியிருக்கு. ஆகவே ஏதோ பட்னியாக கடந்து கிளிப்புள்ள ஜெபம் பண்ண சொன்ன மாதிரி, கிளி சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லிகிட்டு இருக்கிறதுனால, ஜெபம் பண்ணி முடித்ததுனால அது உபவாச ஜெபம் கிடையாது. அது உங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எட்டாது. ஆனாலும் ஒரு சின்ன தவறாவது உங்கள் நீங்கள் உணர்த்தப்பட வேண்டும். அதைத்தான் அந்த இடத்துல அவள் என் அக்கிரமத்தை நினைக்கப்ப நினைக்கப்படுத்தவா என்று சொல்லி அவள் அந்த வசனத்திலே பேசுகிறார். அவள் வேதனைப்படுகிறார். ஆகவே அவர் எலியா மேலவே அதையும் பழி போடுகிறார், நினைக்க பண்ணினீர் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குடும்பம் தலை துவங்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய குடும்பத்திலே பாவ அறிக்கை ஜெபம் அனுதினமும் இருக்க வேண்டும். சிலர் வந்து அது தினசரி தேவையில்லை என்பார்கள், அது அவங்களுடைய இஷ்டம். ஆனால் அடிமை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய காரியம், காலையில் எழுந்து ஜெபம் பண்ணுங்கள், பாவ அறிக்கை ஜெபம் பண்ணுங்கள். அதன் பின்பு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவரிடத்திலே முறையாய் ஆண்டவரிடத்திலே உங்கள் விண்ணப்பத்தை செலுத்துங்கள். எடுத்த உடனே நீங்கள் விண்ணப்பத்தை செலுத்தினால் அது உங்கள் த உங்கள் குடும்பத்துக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். ஆனால் ஆண்டவர் உணர்த்தக்கூடிய அக்கிரமம். அதனால தான் அவர் சொன்னார், பரமண்டல ஜெபம் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து உங்கள் தேவையெல்லாம் ஆண்டவர் அறிவார், அவர் தருவார். அடுத்தாப்புலையும் அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, அற வீட்டை பூட்டு, பூட்டி நீ ஆண்டவரோடு உறவாடு. நீ மட்டும் பேசு. நீ தனியாக பேசுனதான் நீ செய்த தவறு உனக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். நீ அதை செய்யாதபடிக்கு உன் இஷ்டத்துக்கு நீ இருந்தேன்னு சொன்னால் அது தெரியாமல் அது உனக்குள்ளே க கட்டப்பட்டு கொண்டே இருக்கும். அது ஒரு நாள் வேதனையை கொடுக்கும். அது ஒரு நாள் உயிருக்கு பலியாக பலிவாங்க காத்திருக்கும். அது ஒரு நாள் உங்களை முன்னேற விடாதபடி அந்த கட்டப்பட்டு பாரமாக இருந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் எபிரேயரிலே வாசிக்கிறோம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே, பாரமான யாவற்றையும் ஒதுக்கிவிட்டு என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தின் மீது நீங்கள் பாச பாசங்கொண்டு நீங்கள் அதை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்குள் ஒரு பாரமாக மாறிவிடும். பின்பு அது ஆசையாக மாறும், பின்பு அது இச்சையாக மாறும், பின்பு அது கர்ப்பந்தரிக்கும், அதன் பின்பு அது பாவத்தை பிறப்பிக்கும். இது வேதத்தில் யாக்கோபிலே வாசிக்கிறோம். ஆகவே இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்ப வேண்டும். நவீன காலத்திலே பணம் பெருத்த குடும்ப குடும்பங்கள் அதிகம் வந்துவிட்டது. ஆண்டவரை ஏன் தேடுகிறோம், எதற்கு தேடுகிறோம் என்று தெரியாதபடி தங்கள் விருப்பத்தின்படி வாழுகிறார்கள். ஆகவே அப்படி விரும்பி வாழுகிற உங்களுக்கு ஒரு நாள் அக்கிரமத்தின் கட்டுகள் கட்டப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அக்கிரமத்தினால் கட்டப்பட்டதான உங்கள் வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு மேலோங்கி செல்ல வேண்டும். நீங்கள் எதிலே பரிசுத்தத்திலே முதல்ல செய்ய வேண்டும், பரிசுத்தத்திலே செய்ய வேண்டும். பரிசுத்தத்திலே நீங்கள் மேலோங்கி செய்யும் பொழுது உங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தேவையான ஆஸ்திகளையும் கடனில்லாமல் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். கடன் பட்டாலும் ஆண்டவரிடத்திலே பாரப்படுங்கள். தெரியாமல் கடன் பட்டு விட்டோம் ஆண்டவரே, அவற்றிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும், நான் அக்கிரமம் பண்ணிவிட்டேன், என்னை மன்னியும் என்று கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும். அந்த ஸ்திரீயினுடைய விதவையினுடைய மகன் உயிர்ப்பிக்கப்பட்டான், இவளுடைய ஆத்மாவும் உயிர்ப்பிக்கப்பட்டது. பஞ்சகாலம் முழுவதும் மூன்று பேரும் போஷிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு இவர்களுக்கு குறைவு இல்லாதபடி கர்த்தர் வழி நடத்தினார். ஒரு குறையும் இல்லாதபடி பஞ்சகாலத்திலே எலியாவையும் மறைமுகமாக போஷிக்கப்பட்டார். இதை ஒருவேளை ஊழியக்காரராகிய யாராகிலும் நீங்கள் எந்த விதமான ஊழியம் செய்தாலும் சரி, கைப்பிரதியிலிருந்து பொது மேடையிலே பேசுகிற யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் ஊழியக்காரனை கைவிட மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார். தன்னுடைய அழைப்பிலிருந்து விலகாதபடி அழைப்பிலே நிலைத்திருக்கிறவன். ஆண்டவர் சொன்னார், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று பவுலை பார்த்து சொல் பவுல் சொல்லுகிறார்.
பிலிப்பியரிலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அது பிடிக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறுவதை அவர் காத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, மோசேயிடம் ஆண்டவர் சொல்லுகிறார் யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்திலே, நீ உடைத்து போட்ட கற்பலகைகளை இணையாக நீயே செய்து கொண்டு வா என்கிறார். நீதான் ஐயா உடைச்சு போட்ட, அதனால் உன் அண்ணனை வர சொல்லு என்று அவர் சொல்லாதபடிக்கு நீயே வா என்று சொல்லுகிறார். ஆகவே அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் உண்டு. அந்த ஊழியத்திலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் இப்படி மறைந்து வாழக்கூடிய அனுபவத்திலேயும் நீங்கள் ஆண்டவரை மட்டும் சார்ந்திருந்தால் முன்னேற்றம் வரும். இப்படி முன்னேறிக்கொண்டே இருந்ததான எலியா கடைசியாக கர்மேல் பர்வதத்திலே கர்த்தரே தெய்வம் என்று சவால் விட்டு வெற்றி பெற ஆண்டவர் அவனுக்கு செய்தார். அதன் பின்பு செய்த ஜெபத்தினாலே ஆண்டவர் அந்த தேசத்திற்கு மழையை கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, நாம் எதற்காக அழைக்கப்பட்டோம் ஊழிய பாதையிலே? அடியனை சேர்த்து தான் சொல்லுகிறேன். தேவனுடைய சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கைவிடவே மாட்டார், வெட்கப்படுத்தவே மாட்டார், உயர்த்துவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கைவிடும் பஞ்சகாலம் எவ்வளவு வந்தாலும் சரி, எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் சரி, புதிய ஆத்துமாக்களாய் புதிய ஜீவனை கர்த்தர் கொடுக்கும்படியாய் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் தேவைகள் அனைத்தையும் சந்தியும் ஆண்ட் சந்திப்பார் ஆண்டவர். ஒரு நோக்கம் உண்டு, உங்களை குறித்து ஒரு நோக்கம் உண்டு. சாறிபாத் விதவையை குறித்து கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருந்தார், முன்குறித்தே வைத்திருந்தார். ஆகவேதான் கொஞ்ச எண்ணெயும் கொஞ்சம் மாவு இருக்கும் பொழுது சரியாக எலியாவை அனுப்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சரியான நேரத்திலே உங்கள் வீட்டு வாசலிலே ஊழியக்காரனை கால் மிதிக்க வைப்பார். ஒருபோதும் அலட்சியப்படாதீர்கள். உங்கள் குறைவுகளில் கஷ்டங்களில் இருக்கிறதை பகிர்ந்து ஊழியக்காரருக்கு தண்ணியை கொடுத்து, இருக்கிற அப்பத்தின் ஒரு சிறு பகுதியை கொடுத்து, உங்களுடைய இருக்கக்கூடிய பணத்திலே மிகச் சிறு பகுதியை அவருக்கு காணிக்கையாய் கொடுத்து அவரை அவரிடத்திலே இணங்கி போங்கள், அடங்கி போங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை அடுத்த நிலைக்கு அனுப்புவார். உங்கள் அக்கிரமங்கள் நீக்கப்படும், உங்களுக்கு புதிய ஜீவனும் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும். மேன்மையான வாழ்க்கை கர்த்தர் தருவார், நிச்சயம் தருவார். உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து எங்கள் ஊழியத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தருடைய சித்தத்தின்படியே நீங்கள் அதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.